ஜூன் 1ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி 310 இடங்களை பிடிக்கும்னு சொல்லிட்டு கூவோ கூவன் குவிய கோடி மீடியாக்கள் ஜூன் 3ஆம் தேதி 250 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும்னு கருத்து கணிப்பை மாற்றி வெளியிடுகிறார்கள். என்னதான் நடக்குது கோடி மீடியாக்களுக்குள்? பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும், ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மூன்றாம் முறையாக பிரதமர் ஆவார் என்று சொன்னால் அதானி அம்பானி அவர்களுடைய பங்குச்சந்தை மதிப்பு கூடுது. இப்பொழுது தெரிகிறதா நரேந்திராவும் பாஜகவும் மீண்டும் ஆட்சிக்கு வர துடிப்பது யாருக்காக என்று? இப்பொழுது வந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்திற்கும் பின்னணியில் அதானி அம்பானி போன்றவர்களின் நிறுவனங்கள் பங்கு சந்தையில் தங்கள் பங்குகளின் மதிப்பை உயர்த்துவதற்காக போலியாக வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகள் என்று மக்கள் வெளியில் அம்பலப்பட்டு கிடக்குது. இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் போலியானவை அப்படின்னு சொல்லிட்டு கோடி மீடியாக்களை சாடி இருக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகல பிரபாகர். பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை 250 இடங்களை தாண்டாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்திய கூட்டணி 300 இடங்களை தாண்டும் என்பதே மக்கள் மத்தியில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் அடிப்படையில் அரசியல் திறனாய்வாளர் சொல்வதை பார்க்க முடியுது. இது போன்ற இன்னும் பல தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 channel subscribe செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. கூடவே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே அக்கு வேற ஆணி வேறா மக்களும் அரசியல் திறனாய்வாளர்களுமே பகுப்பாய்வு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மண்டை மேல இருக்க கொண்டையை மறந்துட்டோமே என்ற காமெடி கணக்காதான் பல மாநிலங்களை பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்ட இடங்களையும் தாண்டி வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. உங்க விசுவாசத்துக்கெல்லாம் அளவே இல்லையடா, கொடுக்கிற காசுக்கு மேல கூவராண்டாம் கொய்யான்ற ரேஞ்சுக்கு தான் இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து மொத்தமே 6-8 தொகுதிகளில் போட்டிடுறாங்கனாக்கா இந்த கோடி மீடியாக்கள் 8 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புல வெளியிட்டிருக்கீங்களே, இது என்னடா நியாயம் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் மத்தியில் கேள்வி எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. இந்திய நாடாளுமன்ற மக்களவை தொகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்தமே 543 தொகுதிகள் தான் இருக்குது. ஆனா இந்த கோடி மீடியாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா 700, 750, 800 தொகுதிகளுக்கு மேல கணக்குகளை வந்து காட்டி இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய காமெடியா போயிருக்குது. ஆக மொத்தம் இந்த கோடி மீடியாக்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகளை கூட்டி கழிச்சு மொத்தமா பார்த்தாக்கா இது ஒரு காமெடி பஜார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதுலயும் நம்மளுடைய ஒன்றிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார நிபுணருமான திரு பரகல பிரபாகர் அவர்கள் இந்த கோடி மீடியாக்களினுடைய கருத்து கணிப்புகள் குறித்து பேசும்போது, தேர்தலுக்கு பிந்தைய இந்த கருத்து கணிப்புகள் அத்தனையுமே போலியானவை, வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் போது நடக்கக்கூடிய தில்லுமுள்ளுகளை நியாயப்படுத்தவே இப்படி ஒரு கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்திருக்கிறாரு. அவர் சொல்றதே வந்து நமக்கு வெளிப்படையா தெரியுது. வாக்கு எண்ணிக்கை நியாயமாக சரியான முறை நடத்தப்பட்டாக்கா பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பா 230 தொகுதிகளை கூட தாண்டாது. ஆனா அவர்கள் நியாயமா நடந்து கொள்வார்கள் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏதேனும் முறைகேடுகள் நடத்தப்பட்டு வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி ஏற்பட்டா அதுக்கு சப்பை கட்டு கட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை கோடி மீடியாக்கள் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை மணியையும் திரு பரகல பிரபாகர் அவர்கள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா பிரிண்ட் மீடியான்னு சொல்லக்கூடிய அச்சு ஊடகமாகட்டும், மாஸ் மீடியான்னு சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களாகட்டும், ஏன் சோசியல் மீடியாக்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கோடி மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் அன்போடு அழைக்கப்படுற அளவுக்கு இந்த ஊடகத்துறையை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் சீரழித்து வச்சிருக்கிறாங்க. அந்த பெருமையெல்லாம் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மட்டும்தான் சேரும். இந்த ஊடகத்துறையை இன்னைக்கு சீரழித்து நாசமாக்கி குட்டிச்சவராக்குனதுல மிக முக்கியமான பங்கு பெருமை எல்லாமே நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மட்டும்தான் சேரும். இந்த 10 ஆண்டுகள்ல பெரும்பான்மையான இந்திய மக்கள் அனைவருமே ஊடகங்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு ஊடகம் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு ஆதரவாவோ இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவோ செய்திகளை வெளியிட்டாலும் அந்த ஊடகத்தை அருவருக்கத்தக்க நிலையில தான் இந்திய மக்கள் அனைவருமே பாக்குறாங்க அப்படின்றதுதான் யதார்த்த உலகமாகவே இருக்குது. இந்த 10 ஆண்டுகளை பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகத்துறையுமே அதானி அம்பானியோட கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சாதகமான ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி ஒரு ப்ரபகண்டாவை ப்ரொஜெக்ட் பண்றாங்க இந்த 10 ஆண்டுகள்ல. அதுலயுமே 2024 நாடாளுமன்ற மக்களவை தொடங்கியதுல இருந்து மக்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி தான் இருந்தது. அது என்னன்னாக்கா இந்த தேர்தல் என்பது காங்கிரஸ் வெர்சஸ் பாஜக இல்ல, ராகுல் காந்தி வெர்சஸ் நரேந்திரா கிடையாது. இந்த தேர்தல் என்பது பாசிச பாஜக வெர்சஸ் மக்கள் அப்படின்ற நிலையில தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, கல்வி போன்ற பிரச்சனைகளால ரொம்பவும் நசுக்கப்பட்டு இருக்கிறாங்க. இடஒதுக்கீட்டு முறைகள் வந்து சரியா பின்பற்றப்படாததுனால பல மக்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புரிமையும் கல்வி உரிமையும் கிடைக்கப்படுகின்ற கோபம் வந்துட்டு இன்னைக்கு தேர்தல் காலத்துல எதிரொலிக்க ஆரம்பிச்சிருந்தது. இந்த தேர்தலில் மக்கள் தெளிவாகவே தங்களுடைய தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காகவும் பங்கு சந்தைகளில் இருந்து தங்களுடைய நண்பர்களை காப்பாற்றுவதற்காகவும் இந்த கோடி மீடியாக்கள் மூலமா பொய்யான அறிவியலுக்கு புறம்பான கட்டுக்கதைகளாக கருத்து கணிப்புகளை வெளியிட்டு பங்கு சந்தையில தங்களுடைய நண்பர்கள் காசு சம்பாதிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு தரங்கெட்ட வேலையை செஞ்சிருக்காங்க. உண்மையான நிலவரப்படி அரசியல் திறனாய்வாளர்கள் பலர் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று மக்கள் மத்தியில் முழுமையான அனைத்து தகவலையும் திரட்டி அதன் அடிப்படையில் கருத்து சொன்ன கணிப்புகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி 300 இடங்களை தாண்டி வெற்றி பெறுன்றதான். இதற்கு மிக சிறப்பான சான்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஈதினா என்ற கருத்து கணிப்பு நிறுவனமும் my axis India அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு நிறுவனமும் 2014 மற்றும் 2019 காலகட்டங்களில் அவர்கள் நடத்திய கருத்து கணிப்புகள் எல்லாமே 90% துல்லியமாக இருந்திருக்குது. அந்த நிறுவனங்கள் இப்போதும் சொல்வது என்னன்னாக்கா, இந்தியா கூட்டணி குறைந்தபட்சம் 250 தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க, அதிகபட்சமாக 320 தொகுதிகளை வெற்றி பெறுவார்கள் என்றும் சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுமே அதன் தொண்டர்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிந்த உடனே ஆய்வுகள் நடத்திய பிறகு அவர்கள் உறுதிபட சொல்றது என்னன்னாக்கா, இந்தியா கூட்டணி 295 இடங்களை வெற்றி பெறுவோம் என்றுதான். அதன் அடிப்படையில தான் ராகுல் காந்தி அவர்கள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உறுதிபட சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி 295 இடங்களுக்கு மேல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பொழுது கோடி மீடியாக்கள் தங்களுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில வந்துட்டு குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஜூன் 1ஆம் தேதி வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்தையுமே இப்ப மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, ஜூன் 1ஆம் தேதி ஜி நியூஸ் தொலைக்காட்சி பாரதிய ஜனதா கட்சி அதோட கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து 360, 370, ஏன் 380 தொகுதிகளை கூட வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புல வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதே ஜி நியூஸ் சேனல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜூன் 3ஆம் தேதியான இன்று பாரதிய ஜனதா கட்சி 300 இடங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லிட்டும், இந்தியா கூட்டணி 200 இடங்களுக்கு மேல பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புல மாற்றி வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல ஏதாவது முறைகேடுகளை செய்து பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சியிலே தங்கிக் கொள்வார்கள் அப்படின்ற ஒரு பெரும் அச்சம் மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுகளை நடக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கே விடுக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய அச்சுறுத்தலாக பார்க்க வேண்டியதா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு அச்சத்தை வந்துட்டு சாதாரண சாமானிய மக்கள் மத்தியிலே உருவாக்கி இருக்கிறதா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய 10 ஆண்டு கால ஆட்சியின் ஒரே சாதனைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு அஜய் மக்கான் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஒரு வேட்பாளருடைய முகவரை தேர்தல் எண்ணிக்கை நடைபெறும் இடத்திற்கு அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமே சொல்லி இருப்பது மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு அஜய் மக்கான் அவர்கள். மறுபுறம் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாருமே தேர்தல் ஆணையர்களை தொடர்பு கொண்டு எண்ணிக்கை என்பது நியாயமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கடந்த 10 ஆண்டுகளை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அரசு இந்த நாட்டின் ஜனநாயகத்தை சீரழித்து வைத்திருக்கிறதோ, அதாவது வந்துட்டு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல தான் ஆட்சியாளர்கள் தங்களுடைய ஆட்சிகளை தக்க வைக்கிறதுக்காக மக்களுடைய ஓட்டுகளை திருடி இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிலை வந்துட்டு இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவிற்கு கொண்டு வந்து விட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடைய கண்ணியமிக்க ஜனநாயகத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் இப்படி சீரழித்து வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபமே இருக்குது. வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்லாம் அடிச்சு சொல்றாங்க, வட மாநிலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துட்டு ஏற்பட்டு இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் புறந்தள்ளி இருக்கிறார்கள்.
இந்தியா கூட்டணி நிச்சயமாக 300 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும். அதுலயும் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், கர்நாடகா, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி 130 இடங்கள்ல சாலிடா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து நினைவு கூர்ந்திருக்கிறாரு. 2004 மக்களவை தேர்தல் சமயத்தின் போதும் இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியும் அதோட கூட்டணி கட்சியும் 300 தொகுதிகளுக்கு மேல இடம்பெற்று மீண்டும் வாஜ்பாய் வந்துட்டு ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் எல்லாமே அதுக்கு மாறாக அமைந்தது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்திய ஒன்றியது காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அரசு தான் ஆட்சி அமைத்தது. அதே நிலவரம் தான் இந்த 2024 மக்களவை தேர்தலில் நடக்கும். பாஜக வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராம் ரமேஷ் சொல்லிட்டு பல காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வட மாநிலங்கள்ல தேஷ்பந்த் அப்படின்ற ஒரு டிஜிட்டல் நாளிதழ் நடத்திய கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்திய கூட்டணி 255 முதல் 290 இடங்களை பெற்று ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேச மாநிலத்துல இந்தியா கூட்டணிக்கு குறைந்தது 40 தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பீகார்ல 25 முதல் 30 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று தீரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உளவுத்துறை அதிகாரிகளும் ஒன்றிய அரசுடைய மூத்த அதிகாரிகளுமே சொல்றாங்க, ஆட்சி மாற்றம் நடப்பது நிச்சயம். களத்தில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தான் வாக்குகள் நிறைய பதிவாகி இருக்குது. அதனால இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு மூத்த அதிகாரி எல்லாருமே ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தகவல்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இதே தேஷ்பந்த் டிஜிட்டல் நாளிதழ் நடத்திய கருத்து கணிப்புல தான் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய சரிவை சந்திக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்திய கூட்டணி அதிகபட்சமாக 34 தொகுதிகளையும், மகாராஷ்டிரா மாநிலத்துல 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி சாலிடா வந்துட்டு கைப்பற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்றத அடித்து சொல்லுது இந்த தேஷ்பந்த் நிறுவனம். அது மட்டும் இல்லாம கர்நாடகால 20 தொகுதிகளையும் மகாராஷ்டிரால 5 தொகுதிகளையும் காங்கிரஸ் கட்சி மட்டுமே சாலிடா வெற்றி பெறும் சொல்லியிருக்கிறாங்க. பீகார்ல 26 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். மேற்கு வங்கத்துல 28 தொகுதிகள் வந்துட்டு 35 தொகுதிகள் வரைக்கும் இந்தியா கூட்டணி தங்களோட கைப்பிடிக்குள்ள கொண்டு வந்துடணும். ராஜஸ்தான் மாநிலத்தை காங்கிரஸ் கட்சி மட்டுமே 8 இடங்கள் தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா 290ல இருந்துட்டு 310 இடங்கள்ல இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் சாலிடா வெற்றி பெற்றுவாங்க. ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னாக்கா இந்தியா கூட்டணி 290 முதல் 310 இடங்கள்ல வெற்றி பெற்று சாலிடா ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் லோக்கல்ல இருந்து செயல்படக்கூடிய கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாருமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவிடமிருந்து பாஜகவிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்கு ஆதரவா கருத்து சொல்லி வருகிற இந்த நேரத்துல களத்தில் சென்று ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய லோக்கல் மீடியாக்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் தான் அப்படியே நடந்துட்டு இருக்குது. அதன்படி பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு கள ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஜூன் 4ஆம் தேதி மதியம் 2 மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும் யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து Maichennai360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தருவதோடு இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. கூடவே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய